வணக்கம் நண்பர்களே. திரைப்பட நடிகர், தயாரிப்பாளர், பாடகர், நிகழ்ச்சி தொகுப்பாளர், பாடலாசிரியர் இப்படின்னு நிறைய பரிமாணங்களை கொண்ட, நிறைய திறமைகளை கொண்ட ஒரு நடிகர் அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்களை சொல்லலாம். தென்மேற்கு பருவக்காற்று 2010 வெளிவந்த திரைப்படம். பீட்சா, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும், நானும் ரவுடி தான், சேதுபதி அப்படின்னு தொடர்ந்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்தவர் விஜய் சேதுபதி அவர்கள். 1978ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி பிறந்தவர். இன்றைக்கி அவருடைய பிறந்த தினம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் பிறந்தவர். துபாயில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சிட்டு இருந்தவர். ஒரு ஃபோட்டோகிராஃபர் இவர் ஃப்ரேமுக்கு நல்லா செட் ஆகிற முகம் உங்களோடது அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக சினிமா மேலே ஆசைப்பட்டு இவர் திரைத்துறைக்கு வந்தவர். கூத்துப்பட்டறையில் கணக்காளராக பணியில் சேர்றாரு. அங்கே நடிகர்கள்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிறாரு. பெண் அப்படிங்கிற தொலைக்காட்சி தொடர்லேயும் நடிச்சிருக்காரு. கலைஞர் தொலைக்காட்சியில் நாளைய இயக்குனர் நிகழ்ச்சியில் பல குறும்படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. கார்த்திக் சுப்புராஜ் அவர்களோடு இணைந்து நிறைய குறும்படங்களில் பணி செஞ்சுருக்காரு. சிறந்த நடிகருக்கான விருதை நார்வே குறும்பட தமிழ் திரைப்பட விழாவிலையும் வாங்கியிருக்காரு. வெண்ணிலா கபடி குழு, நான் மகான் அல்ல அப்படின்னு நிறைய படங்களில் சின்ன சின்ன ரோல்கள் நடிச்சிட்டு இருந்தவர். இவருடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா அசுர வளர்ச்சியாக இருந்தது குறுகிய காலகட்டத்திலேயே. எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு நடிகராக, எல்லா வீடுகள்லேயும் ஒரு நபராக அறியப்பட்டவர் விஜய் சேதுபதி. இவரோட திரைப்படத்தில் தர்மதுரை, வேதா அப்படின்னு ஒரு மைல்கல்லான திரைப்படங்கள். டக்கு டக்குன்னு நிறைய படங்களில் நடித்தவர். இது விஜய் சேதுபதி படமா, இது விஜய் சேதுபதி படமா அப்படின்னு ஆச்சரியமாக கேட்குற அளவுக்கு தொடர்ந்து பல படங்களை கொடுத்தவர். ஜிங்கா, ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு ஒரு சில படங்கள் வணிக ரீதியாக சரியாக இல்லை அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனாலுமே இவரோட கேரக்டர் அதில் நல்லாவே பேசப்பட்டது. செக்கச்சிவந்த வானம் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான திரைப்படம். சீதக்காதி, சூப்பர் டீலக்ஸ் போன்ற திரைப்படங்களை நடிச்சிருப்பார். இது எல்லாமே ரொம்ப வித்தியாசமான கதாபாத்திரங்கள். 96 திரைப்படம் பார்த்திங்கனாக்கா படம் முழுக்கவே ரொம்ப அருமையாக கதைக்களம் கொண்டு போயிருப்பாங்க. தெலுங்கு படத்துலேயும் நடிச்சிருக்காரு. பாடலாசிரியராக இவர் பாடல்களை எழுதிக்கிட்டும் இருக்கார். துணை நடிகராக சினிமா துறைக்கு வந்தவர். ஆரஞ்சு மிட்டாய் திரைப்படத்தின் மூலமாக தயாரிப்பாளராக ஆனவர், பின்னணி பாடகராக ஆனவர், ஒரு பாடலாசிரியராக உருவெடுத்தவர்.
விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த திரைப்படங்களை பார்த்திங்கன்னா பாடல்கள் எல்லாமே ரொம்ப கேட்கக்கூடிய ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் இவருடைய நடனம் அப்படின்னு பெருசாக எதுவும் இருக்காது. தர்மதுரை திரைப்படத்தில் மக்க கலங்குதப்பா அப்படிங்கிற பாடலில் இவருடைய டான்ஸ் மூமெண்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக பேசப்பட்டது. மிகச்சிறந்த நடன கலைஞர் அப்படிங்கிறதையும் அந்த பாடலில் நிரூபிச்சிருப்பார் விஜய் சேதுபதி அவர்கள்.
நிறைய தொலைக்காட்சிகளில் நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் நடுவராகவும் சிறப்பு விருந்தினராகவும் கலந்துட்டுருக்காரு. இவருடைய மகாராஜா அப்படிங்கிற ஒரு திரைப்படம் பார்த்திங்கன்னா குறைந்த பொருட்செலவில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம்
அதிகப்படியான வசூலையும் கொடுத்தது. அதில் விஜய் சேதுபதி அவர்களுடைய நடிப்பு ரொம்பவே பேசப்பட்டது மக்கள்கிட்ட. ஒரு கதாநாயகன் அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. விஜய் சேதுபதி அவர்கள் ஏற்று நடிக்கிற எல்லா கதாபாத்திரத்திலுமே ரொம்ப பொருந்தி போகக்கூடிய ஒரு உடல்வாகு அவருடையது. புதுப்பேட்டைங்கிற திரைப்படத்தில் செல்வராகவன் அவர்கள் தனுஷுக்கு நண்பனாக விஜய் சேதுபதியை நடிக்க வச்சிருப்பார்.
நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்கெல்லாம் போயிட்டு அங்கே எப்படியெல்லாம் நடிக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வத்தோடு பார்த்துட்ருப்பாராம். நிறைய இன்டர்வியூவில் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம வீட்டு பையன் மாதிரி உட்காந்து பேசிகிட்ருப்பார். சொந்த கதை சோக கதை எல்லாத்தையுமே சொல்லுவார். ஒரு வெளியாள் மாதிரி இல்லாமல், ஒரு பெரிய திரைப்பட கலைஞனாக இல்லாமல், ஒரு கதாநாயகன் அப்படிங்கிற அந்தஸ்தையெல்லாம் யாருக்கிட்டையும் காமிக்காமல் நம்ம வீட்டு நபராகவே இருக்கக்கூடிய ஒருவர் விஜய் சேதுபதி அவர்கள்.
அவருடைய பிறந்த தினம் இன்று. தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுக்கணும் அப்படின்னு வாழ்த்தலாம். அவருக்கு நம்மோட பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.